போ இல்லைண்ணே, புது செட் போல.
இவர் பேர் மயில்வாகனம். 45 வருஷமாக மரக்கறி தான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன்.
நம்மளும் இங்க ஒரு நந்தவனம் முதியோர் இல்லம் ஒன்று இருக்குது. அங்க போய் நம்ம
நினைக்கிறேன் சுனாமியை பற்றி. அந்த சுனாமியில் அந்த கட்டிடம் போய் கடலோட கடலா போயிட்டு போய் ஆக்களும் செத்துட்டாங்க. செத்துட்டாருன்னு சொன்னால் நாங்க உடனே சவப்படிக்காரனுக்கு அறிவிப்போம். அவன் வாகனத்தில் சவப்பட்டி ஸ்டாண்டெல்லாம் கொண்டு வருவான். நாங்கள் போயிட்டு கடையில் போயிட்டு சாமான் இதை பிடிச்ச மாறி எல்லாம் வாங்கிட்டு வருவோம். அது சோடிக்கு இவரை பற்றி கூட வச்சுட்டு இவர் ஒரு புனையாளி இருப்பார். இவருக்கு அந்த புனையாளியை கோல் பண்ணி சொல்லுவோம். அவர்கள் கடும் வருத்தமாக இருக்கு, வந்து பார்த்துருப்போம். அவர் வருவார். களுவாஞ்சி ஸ்ட்ரீட்டில் கொண்டு வச்சு ஆஸ்பத்திரி அங்கேயும் 2-3 நாள் வச்சிருந்தேன். சம்பளத்துக்கு ஆள் போட்டு ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் சம்பளம்.
பூட்டி விடட்டா? இல்லைங்க, பூட்டி விடுறேன்.
போகுது.
போகுது இல்லைண்ணே, புது செட் போல.
ஓ.
விடுங்க. இந்த பிள்ளைகள் வந்து பட்டிருப்பு ஸ்கூல், எரிவில் ஸ்கூல், வேற எந்த ஸ்கூல் இருக்கீங்க? ஓந்தாச்சி மடம், இந்த களுவாஞ்சிக்குடி விநாயகர், அப்படி எல்லா ஸ்கூல்லையும் படிக்கிறாங்க. இங்கே சிங்கள வகுப்புக்கு வாரவங்க எனக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 60-65 பிள்ளைகளுக்கிட்ட இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பாடம் இருக்குது சிங்களத்துல. முதியோரை பேணுவோம், முதியோரை பாதுகாப்போம், முதியோரோட நல்லா பழகுவோம், அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம் ஒரு பாடம் சிங்களத்தில் இருக்கு. அப்ப அந்த பாடம் படிக்கக்குள்ள தான் நான் படிப்பிச்சேன். நான் படிப்பிக்கக்குள்ள கேட்டேன், இந்த முதியோர் தினம் வருதுதானே பிள்ளைகள், அப்ப நம்மளும் இங்க ஒரு நந்தவனம் முதியோர் இல்லம் மட்டும் இருக்குது, அங்க போய் நம்மளும் அங்க இருக்கிற முதியோர்களை பார்ப்போம், அவங்களோட நம்ம அவங்களோட வாழ்க்கை எப்படி போகுது, அவங்களுக்கு என்ன உதவி நம்ம செய்யலாம் ரெண்டு பார்த்து நம்ம போய் செஞ்சுட்டு வருவோம் பிள்ளைகள் இவங்கள்ட்ட கேட்டு நான் போவோமாண்டு. அப்போ இவங்களும் ஓகே நம்ம போவோம். அவங்களுக்கும் ஒரு புது புது அனுபவம், முதலாவது அனுபவம் இது அவங்களுக்கு. அப்ப சரி என்று சொல்லி போட்டு அவங்க சொன்னாங்க, சார் நாங்க எங்களால் முடிஞ்ச அளவு உதவிகளை செய்ய போறோம் நாங்க. அப்ப என்ன பிள்ளைகள் கேட்டேன், அவங்க உங்களுக்குரிய என்ன ஷர்ட், சாரன், பெட்ஷீட், டவல், மற்றது இந்த பிஸ்கெட், அப்படி நிறைய சாமான் வாங்கி எடுத்துட்டு போவோம் சார் என்று சொல்லி சொன்னாங்க. அப்ப அவங்க இவங்க ஆசைப்பட்டதுக்குரிய மாதிரி அப்புறம் அப்போ அதெல்லாம் செஞ்சுட்டு இந்த வந்து நாங்கள் உங்களை பார்க்கறதுக்கு முதியோர் தினம் போனதானே, அப்போ உங்களை ஒருக்கா பார்த்துட்டு போவோம் என்றது வந்து நாங்கள். நீங்க எந்த இடம்? ஆரே ஐயா
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு திருப்பி தேத்தாச்சி.
இவர் இவர் வந்து மண்டூர்.
மண்டூர் என்ன?
அவர் வந்து கண்டி. அவர் ஒரு 15 வருஷம் இப்போ இங்கே வந்து
எங்க? ஓ ஓ, நான் கண்டிருக்கேன் நான் நிறைய இடம்.
இருக்காங்க. அடுத்தது இந்த இல்லம் வந்து நந்தவன முதியோர் இல்லம். இது வந்து ஓந்தாஞ்சி மடத்தை முத்தி இருந்தது.
ம்.
சுனாமிக்கு ஒரு வருஷத்துக்கு முதல், சுனாமிக்கு ஒரு வருஷத்துக்கு முதல் ஓந்தாஞ்சி மடத்தில் இருந்தது. இது சுனாமி வந்து உங்களுக்கு விளங்க சரியான நினைக்கிறேன் சுனாமியை பற்றி. அந்த சுனாமியில் அந்த கட்டிடம் போய் கடலோட கடலா போயிட்டு போய் ஆக்களும் செத்துட்டாங்க. ஒரு பேருமே மிஞ்சல்ல,
அந்த முதியோர் இல்லத்துல இருந்து ஒருத்தன் மிஞ்சல்.
ஒரு ஒரு மிஞ்சல் அப்படியே கடலோட இருந்தது, அப்படியே போயிட்டு பிறகு அரசாங்கத்து உதவியோட இந்த நம்மள எஜிஓபிஸ் உதவியோட தான் இந்த கட்டிடம் முதல் கட்டுப்பட்டது. இதுதான் வந்து அது இயங்கிக் கொண்டிருந்தது. அது அப்புறம் அதை கட்டிட்டாங்க.
அது அந்த சின்ன கட்டடம் அது வந்து ஒரு அம்மா நன்கொடையாக 10 லட்சம் ரூபா கொடுத்து அதை கட்டியிருக்கிறாங்க. அப்புறம் இது வந்து ஏஜி ஆஃபீஸால
இப்ப புதுசா
18 லட்சம் ரூபா பாஸ் பண்ணி ஒரு கட்டடம். அது காரதீவு அவர் மட்டக்களப்பு இருக்கிற வாவிகரை ஓரத்தில் அவர்.
தனியாள் தான் கட்டி. இப்ப இங்க வந்து இவ்வளவு காலம் எத்தனையாம் ஆண்டு வந்து இங்க இருந்து?
அது ஜாமியா இருக்குது, எனக்கு தெரியும் அதை பற்றி. நான் வந்து ஒரு வருஷம் இருப்பேன் இங்கே.
நீங்க ஒரு வருஷமா பாக்கி என்ன?
நான் வந்து பராமரித்து இவங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறேன்.
நாங்கள் வரக்கூட ஒரே ஒரு ஆள் தான்.
இங்க ஒரு ஆள் தான் முதியோர் இல்லத்துல ஏற்கனவே இருந்தேனே.
நாங்கள் தான் முதல் ஆள்.
பிறகு நான் வந்தது பிறகு அதாவது இந்த 3ஆம் தேதி 1ஆம் தேதி 10ஆம் மாதம் 1ஆம் தேதி தான் இங்கே வேலைக்கு வந்தேன். நான் ஒரு வருஷம் முடிஞ்சுது.
எப்படி சந்தோஷமா இருக்கீங்களா? நாங்க உங்களை பார்த்துட்டு போக கொண்டு வந்தோம் நாங்க. இங்க எப்படி சாப்பாடெல்லாம் ஓகேவா கிடைக்கிறது? உங்களுக்கு வேற மருந்து உதவி அப்படி இப்படி தேவைண்டா சொல்லுங்க. நாங்க எங்களால முடிஞ்ச அளவு செய்வோம். அவங்க ஸ்கூல் பிள்ளைகள் தானே, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்யறது தான் வந்தவங்க. உங்களுக்கு மித்த வேற ஏதாவது தேவைகள் இருக்குமான்னு சொன்னா உண்மையா கட்டாயம் உங்களுக்கு தான் செய்யணும். அவங்களும் ஆசைப்பட்டாங்க, சார் அவங்களுக்கு தான் நம்ம கட்டாயம் செய்யணும், நம்ம போய் செய்வோம்னு சொல்லித்தான் வந்தது. உங்களுக்கு இப்ப உண்மையா உங்களுக்கு உதவி தேவைப்படுற வயது இது. இப்ப நீங்க எங்கட வயதுல ஐயாட வயதுல இருக்கக்குள்ள நிறைய வேலை செஞ்சிருப்பீர், நிறைய பேருக்கு உதவி இருப்பீர். இப்ப நாங்க உங்களுக்கு உதவ வேண்டிய நேரம். இது அது எங்கட கடமை. இப்ப நாங்க செஞ்சாதான் எங்களை பார்த்து இவங்க செய்வாங்க. இவங்க செஞ்சா பிறகு முதியோரை பராமரிக்கணும், நம்மளோட நாட்டுல அவங்கள கைவிடக்கூடாது என்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள தன்னால வளரும். அப்ப முதியோர் கஷ்டப்பட மாட்டாங்க. உண்மையா முதியோர்ன்றது அனுபவம் நிறைஞ்ச பொக்கிஷங்கள். அவங்கள உண்மையா பார்க்கணும் நாங்க. ஏன்னா நாங்க அனுபவப்பட்டு கிடைக்கிற அறிவை நீங்க எங்களுக்கு நீங்க பட்ட அனுபவத்துல இருந்து சொல்லுவீங்க. அப்ப உண்மையா நீங்க வந்து எங்களுக்கு தேவையான ஆட்கள். எப்போதுமே நாங்க உங்களை பேண வேண்டிய கடமைங்களுக்கு இருக்குது.
அடுத்தது இவர் வந்து மயில் வாகனம். இவர் பேர் மயில் வாகனம். 45 வருஷமாக மரக்கறி தான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன், மட்டன் சாப்பிட மாட்டேன். இவர் செல்ல தம்பி. இவர் வந்து ராசதுரை. இவர் வந்து போனச்ச புள்ள. இவர் வந்து வேலையா அந்த கூப்பிடுற பேருண்டு வேற பேர் ஒன்று இருக்கு, வேலையாட கூப்பிடுறாங்க.
அப்புறம் கதைங்கள நீங்க என்ன ஒரு பார்வையாளர் அறிக்கை. ஓ, நீங்க ஏன் கதைக்கணும் என்ன கேளுங்க. இங்க வாங்க வாங்க, வெக்கப்படாங்களா?
அவங்களோட வாழ்க்கையில அவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு.
ஓ ஓடி ஓடியா கதைப்பா நம்ம கதைச்சு திருந்து ஒரு தானே வந்த சும்மா படம் எடுத்து போய் வந்த.
எவ்வளவு விஷயங்கள் மறக்க முடியாது.
உங்களுக்கு
ஓடியா ஓடியா.
முக்கியமான அந்த சாப்பாட்டு வகை,
ஓ இங்க அப்பா.
மருந்து, சாப்பாடு, அந்த உடுப்பெல்லாம் முக்கியம் இல்லை, உடுப்பெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஓ
சாப்பாடு, மருந்து வகையெல்லாம் முக்கியமான சாமான். மற்றது எங்களோட இல்லத்துக்கு பண உதவி தேவைப்படும். அதாவது என்னன்னா, இவர் ஒரு செத்துட்டாருன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு 65-70,000 தான் முடியுது.
ஆ
பெட்டிக்கு 30 போகும். நீ சம்பளத்துக்கு காசு போட்டு தான் இங்கே இருந்தால் நாங்கள் இவர் ஒரு புனையாடி இருப்பார். இவருக்கு அந்த புனையாடியை கோல் பண்ணி சொல்லுவோம். அவர்கள் கடும் வருத்தமாக இருக்கு, வந்து பார்த்துருப்போம். அவர் வருவார், அந்த சொல்லுவார், இவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது, என்ன நடந்தால் எனக்கு திருப்பி இருக்கா கோல் எடுங்க அப்படி சொன்னால் டக்குன்ட்டு வேற நாங்கள் ஒரு 5-10 நாளைக்கு பராமரிச்சு கொண்டு வந்து கண்டிப்பாக தண்ணி வரைக்கி சாப்பாடு வரைக்கி அவர் அதிகமான பாத்திரத்துக்கு திரும்ப சாரம் எல்லாம் மாற்றி நெருப்பில் போட்டு பற்ற வச்சு புது சாரம் எல்லாம் மாற்றி அப்படி வச்சு கொண்டோம். செத்துட்டாருன்னு சொன்னால் நாங்கள் உடனே சவப்படிக்காரனுக்கு அறிவிப்போம். அவன் வாகனத்தில் சவப்பட்டி ஸ்டாண்டெல்லாம் கொண்டு வருவான். நாங்கள் போயிட்டு கடையில் போயிட்டு சாமான் இதை பிடிச்ச மாலை எல்லாம் வாங்கி தருவோம். அது சோடிக்கு இவரை பெட்டி கூட வச்சுட்டு வைக்கும் முதல்ல அவங்களுக்கு கோல் பண்ணுவோம். அவங்க கதை முடிச்சு வந்து பார்த்துட்டு போக முடியாது. நீங்கள் அவங்க குடும்பத்தோட அவங்களோட பாட்டி வேற போகுது. வந்து உடனே மாமான்றது குஞ்சப்பான்றது சித்தப்பான்றது கத்துவாங்க. இடம் கத்துன உடனே எவ்வளவு இதுக்கு முடிஞ்சிருக்கு வசதி என்று சொன்னாங்க. அவங்க எவ்வளவு முடிஞ்சிருக்கு, எங்களுக்கு எவ்வளவு ரூபா முடிஞ்சிருக்கேன்டா உடனே காசை கொடுப்பாங்க. நாங்கள் இப்போ இந்த சவத்தை நீங்கள் எங்கே கொண்டு போக போறீங்க, உங்கள் ஊருக்கு கொண்டு போக போறீங்களா, இங்கே சாக்க போறீங்களா, இல்லை நாங்கள் இங்கே தாக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இங்கே சாப்போம். அதாவது 2 மணி தான் வச்சு கொண்டு வந்த சவத்தை அதுக்கு மேலே வைக்கும். இங்கே இந்த படங்கு கிடங்கு நோட்டி சொன்னா அடிச்சு இந்த மூட ஆளை போட மாட்டோம். தங்கன்னா அந்த வாகனத்தை ஏற்றி கொண்டு காட்டுறோம். அவங்களுக்கு சம்பளம் அவங்களுக்கு 3000 ரூபாய் 3000 ரூபாய் கொடுப்போம். அந்த மடு வெட்டி சவத்தை தூக்கி வைக்கிறது 4 பேர் வருவாங்க. 4 பேர் தான் செஞ்சு நான் தேவை. அடுத்தது இங்கே இந்த அமுது அந்த அதெல்லாம் கிடையாது. கொடி ஒன்று பறக்கும் 30 நாளைக்கு. அது பிறகு திருப்பி 30 நாள் முடிஞ்சது பிறகு குருக்கள்கிட்ட போயிட்டு நாங்கள் மாட்டு சாணி மாட்டு இந்த மூத்திரம் அதெல்லாம் எடுத்து அவர் ஓதி தருவார். கொண்டு வந்து மழை வெள்ளம் தொளிச்சு வீடெல்லாம் கழுவி துப்புரவு பண்ணி நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் அரிப்போம்.
உனக்குப்பா என்ன?
இளமாள் தான்.
ஆ ஐயா
எத்தனை வயது?
வயது 81.
81. ஐயாவுக்கு எத்தனை வயது? 60 வயதான். ஐயோ பிள்ளையா ஜோப்பாரு.
ஆ ஆ
ஐயாவுக்கு 80, உங்களுக்கு 86, ஐயாவுக்கு 75.
80. ஆ உங்களுக்கு
அதுதான்
பரவாயில்ல.
அதிகமாக.
இவ்வளோ தெரியும் எனக்கு களுவாஞ்சிக்குடி. நான் களுவாஞ்சியில் பிறந்தான். மனோகர குருக்கள் ரோட்டுக்கு முன்னுக்கு இந்த வீடு. நான் வந்து மத்திய கிழக்கு நாட்டில் 4 வருஷம் பிறஞ்சிருக்கேன். ஓடாவி, சரியான ஓடாவி. இது ஒரு மருமகன் ஓடாவி தான். இப்போ நீ செய்யறதுன்றோட்டு உங்களுக்கு தொண்டு செஞ்சு கொண்டிருக்கேன்.
அதனால அதுதான் தேவை.
தொண்டு செய்கிறார்.
உங்களுக்குள்ளே காய்ச்சி தீரி என்ன
டிவி எவ்வளோ
பேப்பர் பாக்குறதா? ஓ நல்ல இடம் உண்மையாவே.
அவர் பார்ப்பார் பேப்பர்.
இந்த சூழலை பார்த்தா சூப்பரா இருக்கு.
அதான் தோட்டம் செஞ்சிருக்கிறேன் இந்த கணக்குல.
ஓ
தோட்டம் நீங்க செஞ்சிருக்கீங்க?
அதான் தோட்டம் செஞ்சிருக்கேன், பயத்தையில நாட்டி இருக்கிறேன்.
இதுக்கெல்லாம் தண்ணி ஊத்துறா இந்த பூ மரத்துக்கெல்லாம்.
நான் தான் ஊத்துறேன்.
ஆனா நீங்க ஊத்தி ஒரு பொழுதுபோக்காக வச்சுக்கொள்ளலாம்.
இதுக்கு தண்ணி ஊத்துறேன் நான்.
பின்னத்துல தண்ணி ஊத்தி
மற்றது அந்த
சின்ன சின்ன பொழுதுபோக்கு, சின்ன சின்ன உடற்பயிற்சி நம்ம உடம்புக்கு நல்லதான்.
இந்த இது கோச்சால ஆக்கள் வருவாங்க. கோச்சால ஆக்கள் வர சாராயம் குடிச்சு போட்டு மோட்டர் சைக்கிள் ஓடுறேன், வடி வியாபாரம் பண்ற பொம்பளை வருவாங்க.
ஏலா ஓ அது சரி அது சரி அது சரி.
அவங்க தான் ஈக்கி கத்துறது கூட்டுறதுக்கு விடுவோம்.
அப்ப பரவாயில்ல, உங்களுக்கு சேவை செய்ய ஆட்கள் வருது.
வடி வைக்கிறார்கள். மற்றது ஆம்பளை வருவாங்க.
ஓ
அந்த மோட்டார் சைக்கிள் தண்ணி அடிக்கிட்டு போறார்கள். அவன் 100 மணித்தியாலம் 300 மணித்தியாலம் வந்து
ஜெயில பிடிச்ச எவ்வளோ வந்து
அம்மா இத
3 மணித்தியாலம் 100 மணித்தியாலம் 150 மணித்தியாலம் வந்து போம்பு எழுதி இங்கே நீதம் அனுப்பி விட்டுருவாரு. நம்மகிட்ட கொண்டு வந்து போக தருவாங்க. போக தூக்கி லாட்சியில் போடுறாரு. அந்த ஜாயின் பண்ண மாட்டோம். வேற கொப்பியில் எழுதுறேன். அதான் எத்தனை மணி 5 மணித்தியாலம் மண்படி எடை கொத்து வந்து விடுறேன்.
அப்ப உங்களுக்கு ஒரு பவர் இருக்கு.
மண் பிறகு அப்படி இப்படி தான் இந்த வேலையை நடத்துவோம்.
அப்ப வாராக்களை விட மாட்டேன்.
இந்த இல்லத்துக்கு வந்து தலைவர் ஒரு ஆள் இருக்கிறார், கருணாகரம் புள்ள. அவர் களுவாஞ்சிக்குடி கருணாகரம் புள்ள தலைவர். அடுத்தது உபதலைவர் வந்து தவராஜா குறுக்கமடம். செயலாளர் வந்து எருவில் பெரும்பை நாயம், அவர் பெருமை நாயம்.
ஆமாடா ஜேபி
அப்படி இருக்கிறாங்க. நான் ஒரு பராமரிப்பாளராக இருக்கிறேன். இல்ல பொறுப்பாளர் வந்து பெனிஸ்டாண்டர் பொம்பளை இருக்காவோ, அவரோட ஃபோன் நம்பர் அந்த அடிக்குது. அவன் இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வாரம் கொஞ்சம் கஷ்டம் வரமாட்டாவோ, சுகமில்லாத காரணத்தால அவன் இன்றைக்கு வந்தவங்க வந்து பவரி விரதம் கொண்டு போட்டு அவங்க போயிட்டாங்க.
எல்லாமே பிள்ளைகள் பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, தருவாங்க. சந்தோஷமா வாங்கி எடுக்கணும். வேற என்ன சேவை வேண்டாலும் கேட்கணும். சரி, அப்ப சேவா நம்ம இவரத்தை வச்சு வாங்குவோம். என்னடா அவங்க கொடுப்போம்.
ஓ
ஏன்னா அவங்க ஒரு 10 10 பேர் வருவாங்க. ஐயா வாங்க வாங்க, உங்களுக்கு அந்த பொருளை தாரோம். வாங்க வாங்க, ஒரு 5 பேர் வாங்க.
இது பேக்ரவுண்டா இருக்கட்டும்.
அஞ்சு அஞ்சு பேர் போங்க.
இந்தியாவில் பாருங்க ஐயா, இந்தியாவில் பாருங்க. இல்லை இல்லை அப்படி இல்லை, அவங்க விரும்பினாக்கள் 5 பேர் வந்தாங்களே. சரி அப்பா இந்தாங்க வாங்க அம்மா, நான் கொடுங்க. நீங்க எல்லாமே சேர்ந்த மாதிரி தான் கொடுக்கணும். யோசிச்சு அங்கால வா. கொடு. அப்படி அப்படி ஒன்றும் நான் கொடுப்பேன் ஐயா. போட்டோ எடுக்கலாம், அவங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும் தானே. ம் ம்
ஐயா கையில கொடுங்க. ஐயா ஐயா வாங்கிருங்க ஐயா.
தூக்க மாட்டேன்.
ஒரு இன்னொரு ஆள் கையில வாங்கி பக்கத்துல வச்சு கொள்ளுங்க ஐயா.
சரி நீங்க போங்க, நீங்க வாங்க, ஒரு 5 பேர் வாங்க.
கொடுத்ததை வாங்கி.
நாங்க நிறைய கொண்டு வந்தோம். இங்கே மான் வாங்கு ஐயாட வாங்கி இவர் தருவாரா?
ஏன்னா பிள்ளைகள் வந்து கூட
இப்ப வச்சுக்கொள்ளுங்கப்பா,
நீங்க தம்பி பக்கத்துல வச்சு கொள்ளலாம் ஐயா.
ஐயாட பக்கத்துல வச்சுக்கொள்ளு. இன்னும் இங்கே இதுக்கு வராக்கள் ஒரு 5 பேர் வாங்கம்மா. ஒரு ஆளுக்கு சரியான இது எல்லாம் சரி. ஆப்பா இதையும் கொடுங்க ஐயா. ம் ம் சச்சின் வா, முன்னுக்கு வா.
அவர் ஏந்தா
அடுத்த ரவுண்டு கூப்பிடுறேண்ணா. சரி என்ன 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 கொடுங்க ஐயாவுக்கு. அங்கால நில்லுங்கண்ணா.
அங்கல.
ம் எல்லாம் அவங்க தானா? அவங்க இவங்க எல்லா காசும் போட்டு உங்களுக்கு ரெண்டு செஞ்சவங்க அவங்களோட கையால தான் இருக்கு.
தம்பியாக்கள் பாருங்களா.
சரி இப்ப ஒன்று ஒன்று கொடுக்க ஒரு 5 பேர் தான் எல்லாம் கவர் ஆகுவாங்க. சரியோ என்ன தம்பியா இதையும் கொடுங்க.
ஆ சரி.
பிஸ்கெட் இருக்கு சாப்பிடுங்க. ஓ ஓ எஸ் எஸ் எஸ். அம்மா வாங்க, நீங்க 5 ரூபா. சரி தம்பியாக போங்க. தம்பி சுதீப் வாங்கி வச்சுக்கொள்ள ஐயாவுக்கிட்ட கொண்டு வந்து தருவான். நீங்க வாங்க அம்மா, நில்லுங்க ஐயா. இது இருக்கு, ஷர்ட் இருக்கு, சோப்பு இருக்கு, எல்லாம் தருவாங்க. வாங்க என்ன கொடுங்க. ம் ம் நல்ல வேலை கொடுமா.
அந்த பேக் எடுத்துட்டு
ஆ இதுக்குள்ள போட்டு எடுங்கோ.
தம்பியாக அதே மாதிரி
சுதீப் ஐயா கொண்டு போய் ஐயா இடத்துக்கு வச்சுட்டு வா. ஆமா ம் நில்லுங்க, போட்டோ நில்லுங்க ஐயா. அப்பா கொஞ்சம் தள்ளி. ம் நான் ரெண்டு ஐயாலையும் கொடுங்க. இதை தாங்க மான், இதை வச்சுக்கொள்ளாமா.
சரியா இருக்கா?
ஓ, ஐயாவுக்கு இருக்கு வேற. சரி என்ன? ம், ஆமாம்,
நான் போட்டோ
ஓகே ஓகே, அது செய்வோம்.
வாங்க.
சரி நீங்கள் போ ஐயா.
இருந்தா செய்வோம். நாங்கள் இதில் போட்டு.
ஆ
ஓ, இது இவங்களுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கு. இப்போ வந்தவனுக்கு ஏதாவது கொடுப்போம். ம், அவருக்கு எல்லாம் போயிட்டு தானே. சரி, ஓடியாங்கம்மா, ஓடியாங்க. ஆ, தம்பியாக என்ன?
இல்லைங்க வாயிலா. இப்போ இல்லை, இப்போ இல்லை, இது இது
சரி பாருங்க. தினேஷ் அங்கால போங்கம்மா, அங்கால போய் நில்லு. அங்கே வாங்க. என்ன ஷர்ட்டு? அதான் இவடுத்து வா, அவடுத்த வெளியில நிற்க ஆளு. நான் கொடு எல்லாம் அப்புறம் பிடிங்க. ஆளுக்குள்ளே இந்த வைக்க. ம்,
வாங்க. ஆ நம்மளோட பேத்தி. ஆ சரி, மிக்க நன்றி. ஆ
அடுத்தது
என்ன இதையும் கொடுங்க. பிள்ளைகள் வேற யாரும் கொடுக்காத நிக்கீங்களாம்மா? மால் வேற யாரும் கொடுக்காத நிக்கீங்களா?
வேற யாரும் மிஸ் ஆகிட்டாங்க.
வாங்க, நன்றி நன்றி. அது வாங்க.
இதையும் பிடிங்க. இருங்க ஐயா, வாங்க இருங்க. அவங்க ஒரு ஞாபகமா வச்சு கொள்ளட்டும் போட்டோஸ்.
தொப்பி ஏறு, தொப்பி ஒன்று விடாக்கு தம்பி.
நீங்க அதில் நான் இருக்கணும். இந்த கோட்டடிக்கு வா மட்டும்தான். சரி, எங்க வர? சரி,
கவிதை ஒன்று எடுத்து போட்டு, கவிதை ஒன்று போட்டு.
இல்ல இல்ல இல்ல, இல்ல, நீங்க மலை சொல்லியா மலை.
இல்லை இல்லை, அது பெரிய கவிதை ஒன்று எடுத்து வா.
நீங்க ஆசைப்படுறீங்க. ஓகே, போயிட்டு வரோம். சந்தோஷம் தானே? என்ன சந்தோஷம் தானே?
அந்த கிளிப்பழங்களை மறந்துடுவேன்.
ஆ, ஓ, அடுப்பா அடுப்பா அடுப்பா. என்ன வாரம் வர்றேன், உதவி வேணுமாண்ணா? சரியோ, வர்றேன், உதவி வேணுமாண்ணா கேளுங்க. எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க செய்வோம். தெரியும், எங்கள்கிட்ட இல்லாட்டியும் வேறாட்டியும் வாங்கி ஆகுது ஏதாவது செய்வோம். உங்களை தான் நாங்க பாதுகாக்கணும், கவனிக்கணும். சரி, வாரம் போயிட்டு. ஓ
கடவுள் புண்ணியத்தாலே நல்லா போய் சேர்ந்துட்டு வாங்க.
சரி சரி
எல்லாமே
ஐயா, போயிட்டு வாரமா. ம், சரி, ஓகே.
கடவுள் அருள்
வாங்க வாங்க. என்ன வச்சிருக்கியா? வச்சிருக்கியா? ரியோனி வா, எடுத்துட்டு வா, டீச்சர் எடுத்துட்டு வா. வாங்க ஐயா, ஒரு பிள்ளைய பிறந்த நாளா. டிலோனி வா. சரி, எத்தனை வச்சுக்கா? காணும் ஐயா. ஓகே, காணாட்டி பரவாயில்ல. சரி, இதை பற்றி சரி, ஓகே. சரி, எல்லாரும் விஷ் பண்ணுவோம் பிள்ளை. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Dominga, happy birthday to you. May the good God bless you. May the good God bless you. May the good God bless you. Happy birthday to you. சரி, ஓகே, கொடு.
எதிர்காலத்தில் நம்மளும் நம்மட அப்பா அம்மாக்களையும் நம்மட முதியோர்கள், அதாவது நம்மளோட வயசுக்கு மூத்தோர்களையும் எதிர்காலத்தில் நம்ம நல்லா பார்த்துக்கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன்.
வேற யாருமா இருக்கு? Very good. வேற கிடைக்காத ஆக்கள் வை? நோ நோ நோ, குப்பையை போட்டு குட்டிகள் போட்ட குப்பையில அந்த பாக்ஸுக்குள்ள போடுங்கம்மா.
நோய் நொடி இல்லாம, நோய் நொடி இல்லாம நூறாண்டு காலம் வாழ்க, ஒரு நோய் நொடி இல்லாமல். சரி.
ஐயா
சொல்லுங்க, என்ன மாதிரி இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளா?
மிச்சம் ஹாப்பியாக இருந்தது.
கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது.
நல்ல சந்தோஷம், சந்தோஷமாக இருந்தது.
சந்தோஷமா இருந்தது.
ஓ இல்லை.
பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல பிள்ளைகள் வந்து எப்படி இருக்கு அவங்க செய்தது நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கணும் பிள்ளைகள் நல்லா. ஆ நல்லா இருக்கும்.
இந்த பண்பை நம்ம எல்லாரும் வளர்த்து கொள்ளணும். இது ஒரு மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பண்பு. மனித வாழ்க்கைக்கு மனுஷனா பிறந்த நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு நல்ல பண்பு தான் முதியோர்களை பேணுறது. அது நம்ம இந்த சிங்கள பாடத்துல படிச்சோம். அந்த வெடிகிட்டி என்ற சலக்கம் என்ற பாடத்துல படிச்ச நம்ம அந்த பாடத்தை படிச்சது மட்டும் இல்லாமலுக்கு அந்த பாடத்துல வந்த விடயங்களை இன்றைக்கு நம்ம வந்து நேரிலே கண்ணு கூட பார்த்தோம். அதனால உண்மையா இந்த பாடங்களும் நல்ல பண்புகளை பிள்ளைகள்கிட்ட வளர்க்கணும் என்று சொல்லி தருது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அதுக்குரிய மாதிரி வளரணும். என்ன? ஓகே.
சரி, அப்ப நான் என்னோட சக ஆசிரியர், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தான் படிச்சுட்டு கொண்டிருக்கிறோம். அவர் வந்து சகோதர மொழி சிங்கள மொழியை வந்து கற்பிக்கிறவர். அப்போ பிரத்யேக வகுப்பு ஒன்று செய்கிற இந்த சந்தர்ப்பத்தில் அந்த வகுப்புக்கு வார பிள்ளைகளோட சேர்ந்து இன்றைய நாள் அந்த முதியவர்கள் தொடர்பான ஒரு பாடம் ஒன்றை படிச்சிருக்கிறாங்க. அப்போ எனக்கு திடீரென்று சொல்லியிருந்தவர், அவங்க வந்து சின்ன ஒரு உதவியாக செய்துட்டு அவங்களோட அந்த வாழ்க்கை எப்படி இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு வரணும்ன்ற ஒரு அனுபவத்தை எடுக்கணும்னு நினைக்கிறான். அந்த வகையில் அதை ஒழுங்குபடுத்தி இன்றைக்கு நீட்டாக செய்திருந்தவங்க. அதே நேரம் அவங்களும் பூரணமான மன திருப்தியை பெற்றிருந்தாங்க. பார்க்கக்கூடியதாக இருந்து உங்களுக்கும் பார்க்குறப்ப தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு இதே போன்ற ஒரு மனப்பாங்கு தொடர்ந்து அவங்களோட வாழ்க்கையில வர வேணும் என்று இந்த இடத்துல நானும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.